சுவாமியே சரணமையப்பா. Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. நான் உங்கள் அபிமான பாடகர் Veeramani Kannan. என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். சபரி யாத்திரையில் நேற்று பம்பா, நீலிமலை, அப்பாச்சி மேடு கடந்து சன்னிதானம் சுப்பிரமணியர் பாதை வழியாக சன்னிதானம், அந்த சன்னிதானத்தின் உள்ளே நுழைகிறோம். சபரியின் சபரிமலை உள்ளே கால் செல்கிறது. அப்போ மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம், கோமகன் குடி கொண்டு குறை தீர்க்கும் சந்நிதானம், பூமகள் மைந்தனின் புண்ணிய சந்நிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், பதினெட்டு படி மீது விளங்கிடும் சந்நிதானம், விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம், கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம், அவனியெல்லாம் காக்கும் ஐயப்பன் சந்நிதானம், மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம். சபரி யாத்திரையின் நிறைவாக ஐயப்பன் சன்னிதானத்தை வந்து அடைந்து விட்டோம். அந்த வரிசையிலே சாமிமார்களோட சாமிமார்களாக நானும் வரிசையில் நின்றுதான் முதல் தரிசனம் இருமுடியோடு நான் காண்பேன். நான் ஏற்கனவே சொல்கிற பெரிய விஐபி அந்த அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஐயப்பன் முன்னாடி எல்லாருமே ஒன்று தான். ஒரு ஜெ ஜெனரல் மேனேஜர் ஒன்று தான், கிளர்க்கு ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். There is no difference in front of Swami Ayyappa. Ayyappan முன்னால் அனைவரும் சமம். திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன். ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம், சபரிமலை சாஸ்தாவின் அன்பு ஒன்றே சங்கமம், சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. புனிதம் புனிதம் சபரிமலை பயணம், இது ஏகாந்தம். உடலும் இறுகும் மனதும் உருகும் நெஞ்சம் முழுதும் சரணரீங்காரம். நம்மை நாற்பத்தோரு நாட்கள் மண்டல விரதத்துடன் நம்மை ஆட்கொண்டு சபரி யாத்திரை முழுதும் நம் கூடவே துணையாக வந்து ஐயனுடைய பரிவார தெய்வங்களான கருப்பண்ண சுவாமிகளையும் நம்மோடு அனுப்பி வைத்து வீட்டிற்கும் காவலாக கருப்பண்ணை அனுப்பிவிட்டு நமக்கு சன்னிதானத்திலே அந்த சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தியை காணும் தருணம், ஆ என்ன ஒரு மகோன்னதமான ஒரு அனுபவம். இந்த பிறவி போதுமையா, உன்னை நான் கண்ட பின்பு இனிமேல் ஏழு ஏழு பிறவியும் பிறந்தால் ஐயப்ப பக்தனாக பிறக்க வேண்டும் என்று நம்முடைய மனம் ரீங்காரமிட, அந்த நொடிகள் ஐயனை காணச் செல்லும் தருணம், அந்த வரிசையில் போய் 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 அந்த சிதறு தேங்காய் உடைத்து பதினெட்டு படி அருகே நிற்கும் பொழுது பெரிய கருப்ப சுவாமியை பார்த்து ஒரு சரணம் போட்டு, பெரிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, சிறிய கடுத்த சுவாமியே சரணமையப்பா, சரண கோஷங்களை போட்டு அந்த படி பார்ப்போம். ஆஹா, எப்படி ஒரு ஆனந்தம்! அந்த தங்கத்தால் ஆன படிக்கட்டிலே ஒரு பக்கம் புலியின் உருவம், ஒரு பக்கம் யானையின் உருவம். அந்த மதகஜ வாகனன், வன்புலி வாகனன், அவருடைய திருமுகத்தை காண இந்த பதினெட்டு படி, நான் சொன்ன தெரியுமா, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த ஐந்து புலன்களையும் அடக்கி ஒரு தூய்மையான மனிதனாக நம்மை உட்படுத்தி இந்த நாற்பத்தோரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து பக்தியோடு, the most purest form in a crystal format இங்கிலீஷில் சொல்லுவாங்க, வாழ்க்கையின் புனிதத்தன்மையின் மிக மிக துல்லியமான அளவு புனிதத்தன்மையோடு, துல்லியமான பக்தியோடு, நெஞ்சம் நிறைந்த ஐயனின் நினைவுகளோடு, அந்த ஐயன் நினைவுகளை நாம் சுமந்து இதயத்தில் மணிகண்டனை ஆவாவனம் செய்து, உடல் பொருள் ஆவி முழுவதும் உனக்கே ஐயப்பா, நான் என்னை தந்துவிட்டேன், என்னை ஆட்கொள். வீட்டில் ப்ரே பண்ணோம், சரணம் கூப்பிட்டோம், பூஜைகளில் கலந்து கொண்டோம், கோயிலுக்கு போனோம், அதெல்லாம் கரெக்ட். ஆனால் the prime God, சபரியின் மாமன்னன், சத்திய ஜோதி, சபரியிலே தெரியுது பார் மகர ஜோதி, தர்மசாஸ்தாவின் அருள் கூறும் கருணை ஜோதி, சரணம் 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 சுவாமி ஐயப்பா, என் சந்ததியே உனக்கடிமை சுவாமி ஐயப்பா. அந்த ஐயப்பனை நாம் பார்த்தது ஒண்டி இல்லாமல் நம்முடைய மகன், நம்முடைய பேரன், நம்முடைய குலம் வம்ச வழியாக வம்ச விருத்தியாக சபரிமலை ஐயப்பனை காண நாம் சபதம் ஏற்க வேண்டும். பக்தர்களே, நேயர்களுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த சபரிமலை புனித பயணம் ஒரு விரத பலம் மட்டுமல்ல, நமக்கு அருளை தரும் ஒரு யாத்திரை மட்டுமல்ல.
நமது ஹிந்து சனாதன தர்மத்தை மேலோங்கச் செய்யும் அற்புதமான ஒரு வைபவம். எப்படி திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தன்று லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்கள் அந்த கிரிவலத்தில் போய் வருகிறாளோ, எப்படி திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது அந்த முருகனுக்கு பல்லாயிரக்கணக்கான லட்ச லட்சோப லட்சமான பக்தர்கள் சூரசம்ஹாரத்தை காண்கிறார்களோ, எப்படி மகாமக கும்பகோணத்திலே மகாமகம் என்று பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை அந்த கூட்டம் கூடுகிறதோ ஸ்நானம் செய்ய, எப்படி அயோத்தி பாலராமனை காண உள்ளங்கள் தேடிச் செல்கிறதோ காசி வாரணாசியை நோக்கி, மதுராவை நோக்கி, அதே மாதிரி சபரிமலை அந்த புனித பணம் எப்படி திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதியை நோக்கி நாம் அனைவரும் ஓடுகிறோமோ, அதே மாதிரி பழனிமலை முருகப்பெருமானை நோக்கி தைப்பூசத்தோடும் பங்குனி உத்திரத்தோடும் கந்த சஷ்டிக்கும் எப்படி ஓடுகிறோமோ, எப்படி பிள்ளையார்பட்டி விநாயகர் சதுர்த்தி என்று ஓடுகிறோமோ, அந்த மாதிரி ஒவ்வொரு இடம் மாரியம்மன் ஆடி மாதம் சமயபுரம் போங்க, நவராத்திரி போங்க, மீனாட்சி அம்மன், பா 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 எவ்வளோ கடவுளுங்க நம்மளை காக்கிறதுக்கு, ஆ நம்மளை வந்து ஒரு நல்வழிக்கு கொண்டு செல்ல எத்தனை தெய்வங்கள் நம்முடைய இந்து சனாதன தர்மத்தில் இருக்கிறது. பெரிய புண்ணியங்க, நம்முடைய முன்னோர்கள் செய்த புண்ணியம். இந்த மாதிரி தெய்வங்களை காணும் பாக்கியம், இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடும் பாக்கியம், இந்த மாதிரி தெய்வங்களின் ஆலயத்திற்கு செல்லும் பாக்கியம் நம்முடைய முன்னோர்களால், நம்முடைய முன்னோர்கள் செய்த புண்ணியத்தினால் நமக்கு கிடைத்தது. ஆல்வேஸ் இன் our life அந்த credit goes to our ancestors ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எல்லா புகழும் புண்ணியமும் நம் முன்னோர்களுக்கு. அவர்கள் செய்த அந்த புண்ணியங்கள் தான் இன்று நாம் இந்த மாதிரி தெய்வங்களுக்கு போய் சத்சங்கத்தில் கலந்து கொண்டு அன்பை விதைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறியது என்பது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. இருமுடியோடு அந்த பதினெட்டு படி ஏறி அந்த மேலே வழியாக நடந்து வந்து இன்னும் ஒரு ஒரு நிமிடம்தான் இங்கேருந்தே சொல்லுவோம், சுவாமியே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அந்த குரல்கள் மலையில் ஓங்கி ஒலிக்கின்ற குரல்கள் ஒலிக்க, அந்த சரண கோஷல் முழங்க, அந்த சந்தன மார்பனை, அந்த துளசி மணி, நவரத்ன மாலை புதுவைர கிரீடம் இதுவெல்லாம் அங்கே ஒளி வீசுமோ, அந்த மணிகண்டன் கழுத்தில் தோளோடு ஜொலிக்கும் துளசி மாலைக்கு ஈடாகுமோ. துளசி மணி மாலை அணிந்த அந்த குழந்தையின் திருமுகத்தை காண காண கண்ட பின்பு இருமுடியோடு, நான் சொன்னது நேற்று மாதிரி, எத்தனையோ கேட்க ஏறி வந்தேன் மலை மீதில், ஆனால் அத்தனையும் மறந்து விட்டேன் உன் திருமுகத்தை கண்ட பின்பு. என்ன சொல்லி நான் அழ, என்ன சொல்லி உன்னை கேட்க, இந்த முகம் எனக்கு கொடுத்த ஆனந்தம் இருக்கிறதே, இதற்கு ஈடாக நான் எதையுமே உன்னிடம் கேட்க முடியாது. நம்மை அறியாமல் கண்கள் குளமாகும். அதுதாங்க சொல்லுவோம், நம்மளுடைய பக்தி எப்படி வெளிப்படும் தெரியுமா? அந்த தெய்வத்தை பார்த்த பின்பு அந்த சின்ன குழந்தை, அந்த விக்கிரகம் சின்முத்திரையோடு எங்களுடைய பரசுராமர் பூஜித்த அந்த பாலகன் சபரி ஐயப்பன், இந்த சின்னூண்டு விக்கிரகம் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளை பார்க்கும். ஐயப்பன் நம்மளை பார்ப்பார், கண்டிப்பாக நம்மளை பார்ப்பாருங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் எப்படி ஐயப்பனை ஆராதிக்கிறீர்களோ அதே மாதிரி ஐயப்பனும் நம்மை பார்ப்பான். ஐயோ என் பக்தன் வந்து விட்டான் என்னை காண்பதற்கு, எவ்வளோ சந்தோஷம், ஐயனுக்கு எவ்வளோ ஆனந்தம் நம்மை காண்பதில். ஏனென்றால் காட்டிலே தவம் மேற்கொண்டிருக்கும் அந்த ஐயன் இந்த மாதம் ஐந்து நாட்களும் இந்த மண்டல மகர விளக்கு காலங்களில் ஐயப்பன் ரெடியாவார் நமக்கு தரிசனம் கொடுக்கறதுக்கு. டேய் என் பக்தர்கள் வராங்கடா, என் குழந்தைங்க வராங்க என்னை தேடி, அவங்களுக்கு நான் அருள் கொடுக்கணும். அந்த ஏகாந்தம், அந்த சந்நியாச வாழ்க்கை, சபரிமலையில் ஒலிக்கின்ற சரண கோஷங்கள், பம்பையை போன்று ஒரு அற்புதமான குளம் பஸ்மக்குளம். உண்மையாவேங்க பஸ்மக்குளம் நீராடினா எல்லா வியாதிகளும் தொலைந்து போனதாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பேர்பட்ட ஒரு உன்னதமான ஒரு குளம் சபரிமலையிலே பஸ்ம குளத்தில் நீராடி ஐயப்பனுக்கு அங்க பிரதட்சணம் செய்தால் அவ்வளோ விஷயமங்கள்ங்க. பெரிய பிரேக்குங்க லைஃப்பில் நமக்கு சத்தியமாக நடக்குங்க. நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அதுதான் நம் சபரிமலை ஐயப்பனின் ஒரு அற்புதமான ஒரு தத்துவம். தத்துவமசி, பரம்பொருள் ஒன்றே. அந்த ஐயப்பனை காணச் செல்லும் கண்கள், காணச் செல்லும் பாதங்கள், ஒவ்வொரு நொடியும் ஆஹா ஐயப்பன் இந்த வருஷம் நான் பார்த்துட்டேன், ஐயப்பா இதே மாதிரி அடுத்த வருஷமும் என்னை கூட்டின்னு வாப்பா. அது நம் கையில் இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், வீட்டை விட்டு கிளம்பும்போது மாளிகைப்புறம் கையில் சுவாமி சரணம் என்று சொல்லி தான் கிளம்ப வேண்டும். ஏனென்றால் கொண்டு போய் கொண்டு வர வேண்டும் பகவானை. அவன்தான் முடிவு செய்வான் நம்மை அழைப்பதற்கும் நம்மை திருப்பி அனுப்புவதற்கும். மீண்டும் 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 என்னை வா என காந்தம் போல் இழுத்தது சபரிமலை. அந்த சாஸ்தா என்னை இழுத்தான் திரும்பி அவனை காண்பதற்கு. ஆட்டோமேட்டிக்காக போயிடுங்க. நவம்பர் கார்த்திகை ஒன்று பிறந்தா ஃபோன் எடுப்பீங்க குருசாமிகிட்ட, குருசாமி நான் எப்போ சாமி வரணும் மாலை போட. அதுதான் சபரிமலையின் எந்த ஒரு இடத்துக்கும் இல்லாத ஒரு மகத்துவம், ஒரு சக்தி.
ஏன்னா எந்த சாமிக்கும் இவ்வளோ நெறிமுறைகள் கிடையாது. கடும் விரதம் இருந்து நம்மை வருத்தி கொண்டு ஐயனை காண்கிறோம். அதுதான் அந்த அந்த பலன், பூர்வ புண்ணிய பலன். அப்படியே இந்த லட்டு மாதிரி ஐயப்பன் நம்ம கையில் கொடுப்பான். எத்தனை பேருக்கு எத்தனை நடத்தி கொடுத்திருக்கிறார். குழந்தை இல்லாத எத்தனையோ தம்பதியினருக்கு மணிகண்டன் குழந்தையாக பிறந்திருக்கிறான். நான் கண் கூட பார்த்துருக்கேங்க. டாக்டர்ஸால் டாக்டர் சொல்லுவாங்க, it's a medical miracle, அவங்களோட லாங்குவேஜில் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வியாதிகளை ஐயப்பன் தீர்த்திருக்கிறார். அதுவும் again terms and conditions apply சொல்லுவாங்க எல்லா இடத்துலையும் தெரியுமா? அந்த மாதிரி அவருடைய கர்மா அதற்கேற்றார் போல். அந்த நேரம் வரும்போது ஐயப்பன் நிழலாயிருந்து எப்போதும் கூடவே நம்மிடம் இருப்பான். அந்த சபரிமலை பதினெட்டு படியை நம்ம மிதித்து அந்த பதினெட்டு படி ஏறி ஒவ்வொரு படியும் தொட்டு ஏறி கனவில் சபரி தோன்றிய அழகை விழித்தெழுந்தழுதது மறந்திடுமா, பதினெட்டு படிகளில் தொட்டு தொட்டு ஏறி சன்னதிக்கு ஓடியது மறந்திடுமா, அந்த கன்னிமூல கணபதி அழகும் அந்த சரங்குத்தியாலின் கதையும் ஒரு நாளும் மறக்க முடியல, மறக்க முடியல சாமி, மறக்க முடியுமா சாமி, மறக்க முடியுமா சாமி, மறக்க முடியுமா சாமி, மறக்க முடியுமா சாமி, அந்த சந்தன வாசம், அந்த பம்பா வெள்ளம், அந்த அழுதா நதிக்கரையோரத்தின் குருசுவாமியின் கோஷம், அதை ஒரு நாளும் மறக்க முடியல சாமி. அந்த பனிமலை காற்று, அந்த பம்பா விளக்கு, அந்த மலையெங்கும் நள்ளிரவினிலே ஹரிவராசன கீதம். காலையிலிருந்து ஐயப்பன் தரிசனம் கொடுத்து இரவு நடை சாற்றும் பொழுது அந்த ஹரிவராசன தரிசனம் இருக்கே, அதை நாம் மலையில் நின்று கண்மூடி தியானம் செய்யும் பொழுது சாக்ஷாத் ஐயப்பன் நம் கண் முன்னே தெரிவார். கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்களேன், அந்த ஹரிவராசனம் முழுக்க உங்களுடைய ஆத்மா ஐயனிடம் எப்படி லயிக்கின்றது என்பதை உணர்வு பூர்வமாக நீங்கள் உணர்வீர்கள். You will feel that spiritual ecstasy.
அந்த உண்மையான ஆன்மீக ஆத்மா ஐயனிடம் லயித்து கொண்டிருக்கும் அந்த அழகு நான் சொல்லி உங்களுக்கு புரியாது. அதனால தான் நீங்கள் வாங்கன்னு சொல்கிறேன். இந்த Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை வசந்த் டிவிக்கு நாம் நிறைய கடமைப்பட்டிருக்கோம். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சபரி யாத்திரையின் அனுபவத்தை எவ்வளோ அழகாக உங்களுக்கு தராங்க பாருங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள், இதுவரை சபரிமலை செல்லாமல் இருப்பவர்கள் வருகின்றவரிடம் ஐயப்பன் அனுகிரகத்தில் மாலையிட்டு வாருங்கள். சபரிமலைக்கு நீங்கள் வாருங்கள், அந்த சத்திய ஜோதியை பாருங்கள். திருவாபரணம் அணிந்த அவனை திருவடி கண்டு நாடுங்கள். சபரிமலைக்கு நீங்கள் வாருங்கள், அந்த சத்திய ஜோதியை பாருங்கள். சத்தியம் வத வாய்மையே வெல்லும் அந்த சத்தியஸ்வரூபனான சுவாமி ஐயப்பன் சபரி யாத்திரை பேர்பட்ட ஒரு யாத்திரை. ஒன்றாம் தேதி கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்து நாம் இருவேளையும் குளித்து ஸ்நானம் செய்து சரணம் சொல்லி ஐயப்பனுடைய கவசம் பாடி ஐயப்பனுடைய நாமங்களை பாடி ஐயப்ப சுவாமிகளின் பூஜையில் கலந்து கொண்டு கருப்பண்ண சுவாமியை வேண்டி கன்னிமூல கணபதியை வேண்டி நித்திய பிரம்மச்சரியம், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஒரு நாற்பத்தொரு நாள் மனிதனை புனிதனாக்கி சந்நியாச வாழ்க்கையை அனுபவித்து அந்த ஏகாந்தத்தை கொடுத்து சபரி யாத்திரை நடக்க வைத்து அந்த ஹரிகரசுதன் நம்மை காண வைத்து பேர்பட்ட ஒரு அனுபவம், நீண்ட அனுபவம். ஆனால் இந்த பயணக்களைப்பு தெரியாமல் நமக்கு ஆனந்த களிப்பை மட்டுமே தந்திடும் சபரிமலை யாத்திரை. பக்தர்களே, நேயர்களே, எனக்கு தெரிந்த வரையில்தான் நான் என்னுடைய சிறு அறிவின் பால் உங்கள் என்னுடைய அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். இன்னும் எத்தனையோ பழுத்த குருசாமிகள் எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேட்டிங்கன்னா அப்படியே நம்ம மிரண்டு போயிடுவோம். நம்பியார் சாமி எடுத்துக்கோங்களேன், எங்கள் குருநாதர் எடுத்துக்கோங்க, அவருக்கு எவ்வளோ அனுபவம் பேர்பட்ட, நீங்கள் உங்களுக்கு தெரியும் சினிமாவில் அவருடைய இமேஜ் என்னன்னு. ஆனால் உண்மையான வாழ்க்கையில் ஐயப்பனின் செல்ல குழந்தை எங்கள் குரு எம் என் நம்பியார் சுவாமி.
என்ன ஃபிட்டுங்க, என்ன தேஜஸ்ங்க. மலைக்கு போய் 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 உடம்பு உரி ஏறி அவர் அப்படி கண்ணை மூடின்னு இருக்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். குருவின் முகம், குருவின் கடாட்சம், குரு கடாட்சம் பரிபூர்ணம். அதான் நான் சொன்னேன், ஐயப்பனுடைய வழிபாட்டை மேற்கொள்கிறவர்கள் மாதா பிதா குரு இந்த மூன்று பேரையும் தெய்வமாக வழிபட ஆட்டோமேட்டிக்காக நாலாவது இருக்கிற தெய்வம் உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துப்பான். அதுதான் சொல்கிறேன், உயிரோடு இருக்கும் வரையில் பெற்றோர்களை ஆராதியுங்கள். நம்ம இளைய தலைமுறைக்கு ஒன்று சொல்கிறாங்க, அப்பா அம்மா நீங்கள் வீட்டை விட்டு வேலைக்கு போகும்போதோ இன்டர்வியூக்கு போகும்போதோ டெய்லி வெளில போகும்போதோ அப்பா அம்மா கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு போங்க. அன்றைக்கி பாருங்கள் உங்கள் டேவை. உங்களுடைய நாள் மோசமான நாளாக இருந்தாலும் அந்த சமீபத்தில் நான் ரசித்து வியந்த ஒரு வசனம் ஒரு திரைப்படத்தில், வாழ்க்கையில் ஒரு அரை மணி நேரம் நாம் நினச்ச மாதிரி நடக்கலைங்கிறதுக்காக மொத்த வாழ்க்கையை நம்ம வெறுத்துருவோமா அப்படின்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். அந்த வசனம் அற்புதமான வசனம். அதுதான் அது. அப்பா அம்மாட்ட நமஸ்காரம் வாங்கின் போது அப்பா அம்மாவுடைய ஆசி ஒன்றும் இல்லை, போறீங்களே சொல்கிறோம்ல, ஹாய்மா போயிட்டு வரோம்மா, டேட் பாய் அப்படின்றோம்ல, அதையே அம்மா போயிட்டு வரேன் பிளெஸ்ஸிங் எடுத்துக்கோங்க, அப்பா வராம்பான். இருக்கும்போது ஆராதியுங்கள். பெற்றோர்கள் நமக்கு கிடைத்த பொக்கிஷம். எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்து ஆளாக்குறாங்க. அதான் சொன்னேன், தாய் இல்லாமல் நான் இல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, குருவை மிஞ்சியது எவரும் இல்லை. மாதா பிதா குரு எப்பொழுதும் வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். எங்கெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ நம்மளுடைய நன்றி விசுவாசத்தை காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு பேரையும் நம்ம திருப்தியாக சந்தோஷமாக வாழ்க்கையில் நாம் நினைவு கொள்வேயானால் தெய்வம் தானாக நம்மிடம் வந்து உட்கார்ந்து விடும். தெய்வம் வந்துச்சுன்னா அப்புறம் என்னங்க, வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அந்த துயர் பனி போல விலகிவிடும். ஏன்னா கடவுள் இருக்கும் அவங்கள்ட்ட. சபரி யாத்திரை புனித யாத்திரை, புண்ணியம் தரும் யாத்திரை. மொத்தத்தில் இது மனதிற்கு உகந்த மகோன்னதமான யாத்திரை. இந்த Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை என்பது நீங்கா நினைவு, நம்மளுடைய ஆத்மாவுடன் இரண்டர கலந்தது. என் உயிரிலும் மூச்சிலும் நாவிலும் இரண்டர கலந்த என் சுவாமி ஐயப்பனின் புகழை, அவருடைய வரலாற்றினையும் அவருடைய சபரி யாத்திரை, அந்த ஐயப்பன் நடந்து போன அந்த கலியுகத்தின் கண்ட கண்கண்ட பிரத்யக்ஷ தெய்வமான சுவாமி ஐயப்பன் நடந்து போன பாதை, இந்த சபரி யாத்திரையை நாம் மேற்கொண்டு நம் விரதத்தை முடிக்கும் அந்த தருணம், அதுதான் சொல்கிறேன். அந்த நெய் அபிஷேகம், அதாவது படியில் வந்து நம்ம ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணி அன்றைக்கி இரவு அந்த தேங்காயை உடைத்து நெய்யை ஊற்றி மறுநாள் நெய்யழகொழுகும் ஐயனின் தரிசனம் நினைவினில் பரிமளிக்கும். நீலமலையிலே பாலன் கோலம் நெஞ்சமெல்லாம் இனிக்கும். அந்த நெய்யை கடைசியில் அபிஷேகம் ஐயன் மேலில் போகும்போது நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா, கண் கண்ட தெய்வம் நீயே சுவாமியே ஐயப்பா. ஆ, கண் கண்ட தெய்வம் நீயே சுவாமியே ஐயப்பா, கரிமலையின் நாயகனே சுவாமியே ஐயப்பா, கரிமலையின் நாயகனே சுவாமியே ஐயப்பா. இந்த நெய்யால் அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய விரதம் பூர்த்தியாகுது. இங்கு ஒரு மற்றொரு முக்கியமான தகவல். நிறைய பேர் குருசாமி லீடு இல்லாமல் வரவங்க என்ன பண்ணுறாங்க, நெய் அபிஷேகம் முடிஞ்சதுன்னா விரதம் ஓவர்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. பம்பையில் மாலையை கட்டவே கூடாது. வீட்டிற்கு வந்து திருப்பி சேரு தேங்காய் உடைத்து விட்டு ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு ஆரத்தி காமிச்சதுக்கப்புறம் தான் மாலையை கட்ட வேண்டும். அதே போன்று நான் சொன்ன முன்னாடியே, நீங்கள் விரதத்தை முடிக்கும் தருவாயில் அந்த மலைக்கு போயிட்டு வந்த முதல் நாளே நீங்கள் விரதத்தை முடிக்கக்கூடாது. ஒரு நாள் மிருகங்களுக்காக விரதம் இருந்து அடுத்த நாள் உங்கள் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த சபரி யாத்திரை பயணம் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை இத்துடன் நிறைவடைந்தது. இன்னும் பல சுவையான தகவல்கள், அதாவது பொன்னாபரணம், திருவாபரணம் எப்படி ஐயப்பனுக்கு சாற்றி மகர ஜோதியாக என் ஐயப்பன் காட்சி தருகிறான். வருகின்ற நாட்களிலே வைகுண்ட ஏகாதசி என் ஹரி ஸ்ரீமன் நாராயணன் பரமபத வாசல் தரிசனம் கொடுத்து எப்படி ஹரியும் ஐயப்பனும் இணைந்து நமக்கு இந்த மார்கழி மாதத்தில் அருளை வழங்குகிறார்கள். அதே போன்று நான் ஏற்கனவே கூறியது திருவாதிரை ஆருத்ரா தரிசனம், நடராஜ பெருமான் திருச்சிற்றம்பலமாகி சிற்சபை தன்னிலே காட்சி தந்து நமக்கெல்லாம் அருளை வாரி வழங்கும். அதுதான் ஹரிஹரன் இணைந்த பெற்ற புத்திரனாம் ஹரிஹர புத்திரன் ஐயப்பன். அற்புதமான தகவல்களை நாம் பகிர்ந்து வருகிறோம். மீண்டும் நாளை தொடரும். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா.